கரையோர மக்களை பாதுகாக்கும் வகையில் புழல் ரெட்டேரி உபரிநீர் கால்வாயை கண்காணித்து வருவதாக மேயர் பிரியா தெரிவித்தார். மாதவரம் மண்டலம் 31வது வார்டுக்குட்பட்ட புழல் எம்ஜிஆர் நகர் ரெட்டேரி முழு கொள்ளளவு நிரம்பி அதன் உபரி நீர் திறந்துவிடப்படுகிறது. இந்நிலையில் பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா, சென்னை வடகிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ ஆகியோர் ரெட்டேரி மதகு வழியாக செல்லும் நீரை பார்வையிட்டு மாநகராட்சி மற்றும் நீர்வளத்துறை அதிகாரிகளிடம் தண்ணீர் செல்லும் வழி குறித்தும் அதனால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும் கேட்டறிந்தார். இந்நிகழ்ச்சியின் போது மண்டல குழு தலைவர் எஸ் நந்தகோபால், 31வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு, சமூக சேவகர் கதிர்வேடு பாபு உள்ளிட்ட திமுக காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய மேயர் பிரியா, பெருநகர சென்னை மாநகராட்சியில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், குறிப்பாக சென்னை மாநகராட்சியில் மாதவரம், மணலி, திருவொற்றியூர், சோழிங்கநல்லூர், பெருங்குடி போன்ற பகுதிகள் பெருநகர சென்னை மாநகராட்சியோடு 2011ஆம் ஆண்டு இணைக்கப்பட்டு எவ்வித வளர்ச்சிகளும் மேற்கொள்ளாமல் இருந்தன. இது போன்ற பகுதிகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என தமிழக முதல்வர் அறிவித்துள்ளார். அதன் தொடர்ச்சியாக பருவமழை முன்னெச்சரிக்கையாக பல்வேறு திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது எனவும், தற்பொழுது 350 ஏக்கர் பரப்பளவில் உள்ள ரெட்டேரியை ஆய்வு செய்துள்ளோம். மேலும் ரெட்டேரியில் இருந்து உபரிநீர் வெளியேற்றப்பட்டால் புழல் பாலாஜி நகர், வெஜிடேரியன் நகர், எம்ஜிஆர் நகர், அறிஞர் அண்ணா நகர் பகுதியில் பாதிப்பு ஏற்படும். ஆகவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ரெட்டேரி உபரி நீரானது திறந்துவிடப்படுகிறது.
பாலாஜி வாடப்பேருனா பாலாஜி நகர் எல்லாம்
தொடர்ச்சியாக மாநகராட்சி அதிகாரிகள் உபரிநீர் வெளியேறும் அளவை கண்காணித்து வருவதாகவும், மேலும் ரெட்டேரி மற்றும் புழல் ஏரி உபரி நீர் அதிக அளவில் திறக்கும் பட்சத்தில் கால்வாய் ஓரத்தில் வசிக்கும் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதால் தொடர்ந்து கண்காணித்து வருகிறோம் என அவர் தெரிவித்தார்.
லாஸ்ட் டைம் என்ன பண்ணோம்னா, இப்போ நம்ம நார்த் அது என்னன்னா இப்போ இந்த பெண்டு வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா வெயிட் கிடைச்சிச்சு.
கிணங்க பெருநகர சென்னை மாநகராட்சியில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இன்றைக்கு பெருநகர சென்னை மாநகராட்சிக்குட்பட்டு கூடுதலாக இணைக்கப்பட்ட பகுதிகளாக இருக்கக்கூடிய மாதவரம், மணலி, திருவொற்றியூர், அதேபோல் தெற்கில் பார்த்தீங்கன்னா சோழிங்கநல்லூர், பெருங்குடி இந்த மாதிரி பகுதிகளெல்லாம் பெருநகர சென்னை மாநகராட்சியோடு 2011இல் இணைக்கப்பட்டது. 2011இல் இணைக்கப்பட்டிருந்தாலும் எந்த ஒரு வளர்ச்சி திட்டங்களும் மேற்கொள்ளப்படாமல் இருந்தது கடந்த 10 ஆண்டு ஆட்சியில். இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றிலிருந்து தொடர்ந்து இந்த மாதிரி பகுதிகளுக்கெல்லாம் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும் என்று பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு அறிவுறுத்தியிருந்தார்கள். முக்கியம் அதன் தொடர்ச்சியாக வர இருக்கும் பருவமழையை முன்னிட்டு மாநகராட்சி சார்பாக பல்வேறு தரப்பிலே வந்து முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் வந்து நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு ரெட்டேரிக்குட்பட்ட பகுதியில் வந்து கிட்டத்தட்ட 350 ஏக்கர் வந்து பரப்பளவு கொண்ட இந்த நீர்நிலை பகுதியினை வந்து ஆய்வினை மேற்கொண்டிருக்கும். தொடர்ந்து இந்த வடசென்னைக்குட்பட்டு இந்த ரெட்டேரி பகுதியில் இருக்கக்கூடிய இந்த தண்ணீர் வெளியேறும் பகுதினால இந்த வெஜிடேரியன் நகர், பாலாஜி நகர் இந்த மாதிரி பகுதிகள் எல்லாம் பாதிக்கப்படக்கூடிய சூழல் ஏற்படும். அதற்கு இன்றைக்கு முன்னெச்சரிக்கையாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தண்ணீர்ல வந்து பொதுவாக வெளியேற்றுவதில் 120 கியூசெக்ஸ் வழியாக திறந்து வைக்கப்பட்டு அது இப்பொழுது பரப்பளவில் வந்து வெளியேற்றக்கூடிய பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து RDC அவர்கள் இதை ஒவ்வொரு நாளும் வந்து நேரடியாக வந்து ஆய்வு செய்து கண்காணித்து வருகிறார்கள். இப்பகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மாதவரம் சுதர்சன் அவர்களும் இதை தொடர்ந்து கண்காணித்து வருகிறார்கள். வரக்கூடிய நவம்பர் டிசம்பர் காலங்களில் அதிக மழை ஏற்பட்டால் இந்த சர்ப்ளஸ் வாட்டர் மூலியமாக இந்த மாதவரம் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த ரெட்டேரி லேக் பக்கத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படலாம். அதே போல புழல் சர்ப்ளஸ் வந்து ஓப்பன் பண்ணால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் பாதிப்பு ஏற்படலாம். அதனால முன்னெச்சரிக்கையாக இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தண்ணியில வெளியில அப்புறப்படுத்தி பஃபரிங் பாயிண்ட் மாதிரி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. WRD துறை மூலமாக பணி நடைபெற்று வருகிறது. மாநகராட்சி துறை சார்பாகவும் இந்த